கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய திருநெல்வேலி தொகுதியினுடைய எம்எல்ஏ அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில என்னோடு இணைந்திருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தினுடைய பெரிய தலைவர்களே, எங்களுடைய வழிகாட்டிகளே, அவர்களுடைய பொறுப்புகள் துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், செயலாளர்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு 43வது ஆண்டு முடித்து 44வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இது ஒரு கட்சியினுடைய வரலாற்றில் ஒரு சாதாரண வரலாறு இல்லை. அதனால் இந்த நேரத்தில் எங்களுடைய தலைவர்களை முக்கியப்படுத்தி அவர்களுடைய சாதனையை சொல்வதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இங்க இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் 1980 ஏப்ரல் 6ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டவர்கள் இப்போது நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஜனசங்கம் 1977 எமர்ஜென்சி காலகட்டத்தில் நிறைய இயக்கங்கள் ஒன்றாக இணைந்து ஜனதா கட்சியாக மாறியது. 3 ஆண்டுகள் ஜனதா கட்சியாக இருந்தோம். அதன் பிறகு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக 1980 ஏப்ரல் 6 பம்பாயில ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நாட்டிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போதிலிருந்து இடையாறாது நம்முடைய பயணம் இன்று 43 ஆண்டுகளை கடந்து 44வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். திரும்பி பார்க்கும் பொழுது தொண்டர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இது மிகப்பெரிய பிரமிப்பது. காரணம், 84 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெறும் 2 இடங்கள் மட்டும்தான் கிடைத்தது. குஜராத்திலிருந்து ஒரு எம்பி, ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசத்திலிருந்து ஒரு எம்பி, 2 எம்பிகள் மட்டும்தான் 1984 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 2 எம்பிக்கள் மட்டும்தான் கிடைத்தார்கள். குஜராத்திலிருந்து ஒரு எம்பி, ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசத்திலிருந்து ஒரு எம்பி. அப்பொழுது பாராளுமன்றத்திலே பாரதிய ஜனதா கட்சியை கேலியும் கிண்டலுமாக செய்வார்கள். காரணம், 1984 என்பது காங்கிரசினுடைய சரித்திரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. 440 எம்பிக்களுக்கு மேல பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி அப்ப ஆட்சியில் இருந்துச்சு. அப்பொழுது எப்பொழுதெல்லாம் எங்களுடைய 2 எம்பிக்களும் பேச எழுவார்களோ, அப்பொழுது எப்பெல்லாம் 2 எம்பிக்கள் பேச எழுவார்களோ அப்பெல்லாம் நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களை பார்த்து கேலியும் கிண்டலும் பேசுவார்கள். அப்பொழுது அடல் பிகாரி வாஜ்பேயி அவர்கள் ஒரு சபதம் எடுத்து சொன்னார் ஒரு பொதுக்கூட்ட மேடையில, இன்று பாரதிய ஜனதா கட்சியை கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், 2 எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் இருப்பதற்காக. ஒரு காலம் வரும், இந்தியாவை நிச்சயமாக நாங்கள் ஆட்சி செய்வோம். இந்தியாவை மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களும் கூட மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து இந்தியாவிலே ஒரு அற்புதமான நல்லாட்சியை கொடுப்போம் என்று சூளுரைத்தார்.
அப்பொழுது எங்களுடைய பயணத்தை நினைத்து பார்க்க வேண்டிய கட்டாயம் ஒரு ஒரு தொண்டனுக்கும் இன்று தமிழகத்தில் இருக்கு, இந்தியா முழுவதும் இருக்கிறது. 2023 பாரதிய ஜனதா கட்சியினுடைய 4 எம்எல்ஏக்கள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் நயினார் அதை முடிச்சுட்டு வேகமாக சட்டமன்றத்துக்கு போறாங்க. அந்த தலைவர்கள் இருக்கிறாங்க. ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய முருகன் ஐயா இருக்கிறாங்க. 3 கவர்னர்கள் பாரதிய ஜனதா கட்சியில இதற்கு முன்பு உறுப்பினராக இருந்தவங்க இன்னைக்கு மக்கள் பணிக்காக கவர்னரா தமிழகத்திலிருந்து போயிருக்கிறாங்க. தமிழகத்திலிருந்து ஜனா கிருஷ்ணமூர்த்தி ஐயாவை அகில இந்திய தலைவராக இங்கே இருந்து அனுப்பி வைத்திருக்கின்றோம். பல சாதனைகளை இந்த கட்சி செய்திருக்கிறது. இதற்கு முன்பு 2001 காலகட்டத்தில் எம்எல்ஏக்கள், அதற்கு முன்பு எம்எல்ஏக்கள், பல கடினமான சூழ்நிலையில கட்சி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு அகில இந்திய அளவில் 2023 பார்க்கும் பொழுது 303 எம்பிக்களுக்கு மேல ஆயிரக்கணக்கான எம்எல்ஏக்கள், 18 மாநிலங்களுக்கு மேல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியோ கூட்டணி ஆட்சியோ இந்தியாவினுடைய அனைத்து இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். வடகிழக்குல, மலை பகுதியில, கிழக்குல, வடக்குல, தெற்குல எல்லாம் அனைத்து இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. 43 ஆண்டுகள்ல எந்த கட்சியும் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை பார்த்திருக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1949 ஆரம்பித்த ஒரு கட்சி 67 ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா 43 ஆண்டுகள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சாதனை என்பது தனிப்பெரும் சாதனை. காரணம், மக்களுக்காக தொடர்ந்து சேவை செய்யக்கூடிய ஒரு காரணத்தினால் மட்டும்தான் இந்த கட்சி தன்னை புதுப்பித்துக் கொண்டு புதிய தலைவர்களை கண்டுபிடித்து உருவாக்கி கொண்டு அடுத்த கட்ட வெற்றி பயணத்திலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் எங்களுடைய பிரதமர் அவர்கள் ஒரு 10 நாட்களுக்கு முன்பு டெல்லியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துல ஒரு பகுதியை வந்து தொண்டர்களுக்கு அர்ப்பணித்த பொழுது பிரதமர் அவர்கள் சொன்னார், இந்த கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி, ஆரம்ப காலத்துல இந்த கட்சி எப்படி இருந்துச்சு, கட்சி ஆபீஸ் எங்க இருந்துச்சு, ரூம் எல்லாம் எப்படி இருக்கும், எத்தனை பேர் வருவாங்க, இன்னைக்கு 2023 பாருங்க, தொண்டர்களுடைய உழைப்பினால் மட்டும்தான் இந்த கட்சி இவ்வளவு பெரிய உச்சத்தை அடைந்திருக்கிறது என்று பிரதமர் அவர்கள் சொன்னார்கள். அது உண்மைதான். அதனால் நாங்களும் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் சொன்னது போல சூளுரைத்து சொல்லுகின்றோம், தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை, நிச்சயமாக அது நடக்கும். காரணம், கடுமையாக உழைக்கக்கூடிய தொண்டர்கள், தமிழக பிரச்சனைகளை சார்ந்து பாரதிய ஜனதா கட்சி தன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது. மக்களுக்காக அனுதினமும் மக்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது, சேவை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த அற்புதமான விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, எங்களுடைய பூத்து தலைவர் அக்கா நித்யபிரியா அக்கா வந்திருக்கிறாங்க. அவங்க தான் நம்முடைய பூத் தலைவர். இவர்கள் தான் எங்களுடைய முக்கியமான முக்கியமான எங்களுடைய தூண்கள்.
பாருங்க, ஒரு மகளிர் ஒரு பூத்து தலைவியா இருந்து கட்சியை வளர்ப்பதற்கு முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த நேரத்தில் எங்களுடைய வலிமையாக இருக்கக்கூடிய பூத்து தலைவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை சொல்லி, இன்னும் இந்த கட்சி பல வருடங்களுக்கு மிக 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 பெரிய உயரத்திற்கு சென்று கொண்டே இருக்கும். காரணம் இப்படிப்பட்ட தலைவர்கள். இந்த நேரத்தில் இந்த 44வது வருடத்தை நினைவுபடுத்துவதற்காக கட்சியின் தலைவர்கள் சார்பாக நம்முடைய பூத்து தலைவர் அவர்களுக்கு இந்த மரியாதையை செய்கின்றேன். அவருடைய கடின உழைப்பு பாரதிய ஜனதா கட்சி அடுத்தடுத்திற்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அக்காவுடைய பணி வெற்றி பெற வேண்டும், சிறப்பாகட்டும். நன்றி, வணக்கங்க அண்ணா. Thank you அண்ணா. அண்ணா இருங்க, அங்க வந்து பேசுறோம், அங்க வந்துடுறோம், அங்க வந்துடுறோம். முன்னாடி போங்க அண்ணா. அண்ணே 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 அப்படியே கேளுங்க அண்ணே. சக்கரவர்த்தி அண்ணா காணா, விபி துரைசாமி அண்ணா. சரி, பொன்சாமி ஐயா வாங்கண்ணா, வாங்கண்ணா. அண்ணே ஆரம்பானே அண்ணே வாங்க. நயினார் அண்ணா அசம்பிளிக்கு போகணும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை 365 நாட்களுமே உறுப்பினர் சேர்க்கைக்கான நாட்கள் தான். காரணம், மிஸ்டு கால் மெம்பர்ஷிப் நம்ம வந்து உலகத்தில் முதன் முதலாக பயனீர் பண்ண கட்சி இது, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் உறுப்பினரை அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். காரணம், அரசியல் என்பது ஐடியாலஜிக்கலாக போகணும். அந்த கோல் ஆக்ஷனுக்காக ஒரு டெண்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது நம்முடைய கவனத்துக்கு வந்தவுடன் நேரடியாக மத்திய அரசுக்கு எடுத்து சென்றிருக்கின்றோம். பிரகலாத் ஜோஷி அவங்களுக்கு எடுத்துட்டு போயிருக்கோம். சட்டமன்றத்தில் நம்முடைய தலைவர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் பேசியிருக்காங்க. அதனால் அதில் நேற்று ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம், விவசாய நண்பர்களுக்கு பாதிப்படையக்கூடிய எந்த திட்டமும் தமிழகத்தில் நம்முடைய மத்திய அரசு கொண்டு வராது. அது இன்னும் 2-3 நாளில் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் விவசாய நண்பர்களோடு இருக்கின்றோம். இதற்கு ஒரே ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை என்னன்னா, இதுக்கு முன்னாடி அலோ பண்ணிட்டாங்க. அங்கே வந்து ப்ரிலிமினரி அசஸ்மெண்ட்டுக்கு அலோ பண்ணனால அதை தொடர்ந்து அசஸ் பண்ணி அதற்கான கோல் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு யூட்டிலைஸ் பண்ணி ஒரு ப்ரொசீஜர் பிரகாரம் நடந்துருச்சு. அதன் பிறகு இங்கே வந்து வேளாண் மண்டலமாக போன அரசு அறிவிச்சாங்க ஆட்சி முடிவதற்கு முன்பு. ஸோ மத்திய அரசு அந்த ப்ராசஸ்ல அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் தகவல் வந்த பிறகு அதை கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். நிச்சயமாக அந்த 3 ஆக்ஷன் பெட், அந்த 3 ஆக்ஷன் பெட் எங்க அந்த வேளாண் மண்டல பகுதிக்குள்ள வருதோ, ஃபர்டைல் லேண்டுக்குள்ள வருதோ, அதை அமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார்கள். இதை வந்து ரொம்ப கம்பீரமாக இதை நாங்கள் பரிசீலிக்கின்றோம். பொறுத்திருங்கள், நல்ல செய்தி வரும் என்று. சரியாண்ணா? அண்ணா முடிச்சுட்டு பேசணுமா? பிரதமருடைய ப்ரோக்ராம் ஆரம்பிக்குது.
தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தேதியில தமிழ்நாட்டுல பாஜகவுடைய உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவு? நீங்க தலைமை பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவு அதிகரிச்சு?
ஆனால் ஜென்ரலாக நம்ம வந்து உறுப்பினர் எண்ணிக்கையை வந்து வெளியே டிஸ்க்ளோஸ் பண்றது இல்லை. காரணம்ங்கன்னா அது ஒரு இன்டர்னல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அது 1 கோடி, 2 கோடி, 3 கோடி அப்படின்னு 19 சொல்லலாம். உறுப்பினர் எண்ணிக்கை பொறுத்தவரை நான் உங்களுக்கு ஒரு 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 சின்ன ஒரு டேட்டா கொடுத்திருந்தாங்க. நான் ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு இந்த RSS ஊர்வலத்தை தடை செய்த பிறகு உறுப்பினர் எண்ணிக்கை என்பது 4 மடங்கு அதிகரித்திருக்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொன்னேன் ஜாயின் RSSல. இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஏறக்குறைய நீங்க அதே மாதிரி ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வேகமா வளருது. இது நான் தலைவரானே முன்னாடி தலைவராக இருந்தாங்க அதெல்லாம் இல்லைங்கன்னா, உறுப்பினருங்கிறது ஒரு ஐடியாலஜியை பார்த்து வர்றாங்க, மோடி அவர்களை பார்த்து வர்றாங்க. அதனால் நம்ம எப்பவுமே காலகட்டத்தை பிரித்து சொல்வது கிடையாது. இந்த காலகட்டத்தில் இவ்வளவு பேர் சேர்ந்தாங்க, முன்னாடி காலகட்டத்தில் சேர்ந்தாங்கன்னு. அனைவருடைய உழைப்பு இன்னைக்கு வெளிப்பாடா இருக்கு. கட்சியினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் அபரிதமா இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த ஆண்டுக்கான இலக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
சார், 6 மாசத்துக்கு முன்னால அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஒரு அமலாக்கத்துறை வழக்குல வந்து ஒரு அமைச்சர் உள்ள போறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த அமைச்சர் யாருன்னு தெரியல, உள்ளே போல.
பொறுத்துருங்கண்ணா, ஒன்னொன்னா ஒன்னொன்னா நடக்கும். எங்கேயும் அமலாக்கத்துறை எங்கேயும் போயிடாது, எங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எங்கேயும் போக மாட்டாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு காரமும் நேலமும். மத்திய அரசினுடைய ஏஜென்சி, அவங்களுடைய ஓன் ப்ரொசீஜர், அவங்க படி போவாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை நாளும் ஒரு நாள், இன்னும் நம்ம ஏப்ரல் 14 சொல்லியிருக்கோம், அதுலயும் பாருங்க. 2-3 நாம ரொம்ப கிளியர் கட்டா திமுகவினுடைய இந்த ஆட்சி காலம் மட்டுமல்ல, போன ஆட்சி காலத்தினுடைய ஒரு ஸ்கேமையும் நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். நீங்க அது பார்ப்பீங்க. அது எந்த அளவுக்கு ஷாக்கிங்கா இருக்குன்னு கூட நீங்க பார்ப்பீங்க. அது 2Gல இருந்து புதிய விஷயங்கள் எல்லாமே மக்கள் மன்றத்தில் பேசிக்கிட்டே இருக்கும், இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி நடக்குதுன்னு. அதனால் மத்திய அரசை பொறுத்தவரை 2G ஸ்கேமை கூட இப்போ துரிதப்படுத்தியிருக்காங்க. அதற்கான டெய்லி ஹியரிங் ஆரம்பிச்சிருக்கு, வேகமாக நடக்குது. அதனால் யாரும் எங்கேயும் தப்பித்து போக முடியாது, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. சரிங்கண்ணா, thank you.
அண்ணாமலை டாக்ஸ் ஒன்று ஆப் ஒரு ரெடி பண்ணிருக்கீங்க, அது கட்சி சார்ந்த அபிஷியலா?
எனக்கு தெரியாதுங்கண்ணா, அண்ணாமலை டாக்ஸ், அண்ணாமலை ஃபேன் கிளப்ல எனக்கு தெரியாது. இங்க அபிஷியல் பேஜ்ல அண்ணாமலை எங்க இருக்காருன்னா அதுக்கு மட்டும்தான் நான் பொறுப்பேற்க முடியுங்கண்ணா. அண்ணா உள்ள வாங்க, உங்களே உள்ள வரவேற்கிறோம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.